வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ருத்ரேஷ். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்தோம் அப்படின்னா, சர்ப்ப கிரகங்கள் மூலியமா வரக்கூடிய திடீர் ராஜயோகம் யார் யாருடைய ஜாதகத்துக்கெல்லாம் இருக்கு அப்படிங்கிற ஒரு பதிவு தான் இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போகிறோம். பொதுவாக ராஜயோகம், கோடீஸ்வர யோகம் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா, பொதுவாக வந்து ஒரு விஷயம் நம்மளுக்கு வந்து ஈஸியாக கிடைக்குது, சுலபமாக கிடைக்குது, நம்மளுடைய உழைப்பினால ஈஸியாக கிடைக்குது, ஒரு விஷயம் கிடைக்குது அப்படின்னா அதுக்கு பெயர் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் ராஜயோகம்னு சொல்லலாம். நான் நீண்ட நாளாக போராடிட்டு இருக்கேன், எனக்குன்னு ஒரு யோகம் வரமாட்டேங்குது, எனக்குன்னு ஒரு ஐஸ்வர்யம் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு அதுக்கு பெயர் தாமதம் அப்படின்னு சொல்லலாம், போராட்டம்னு சொல்லலாம். அப்போ திடீர் இந்த கோடீஸ்வரன் ஆகக்கூடிய இந்த திடீர் ராஜயோகம் யாருக்கெல்லாம் அமையும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாக நீங்கள் என்ன லக்னமாக வேணாலும் இருக்கலாம். உதாரணத்துக்கு நீங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் வந்து மேச லக்னமாக இருக்கலாம்னு எடுத்துக்கலாம். பொதுவாக நீங்கள் என்ன லக்னமாக இருக்கீங்களோ உங்களுடைய லக்னத்துக்கு 1ஆம் வீடு, அதே மாதிரி உங்களுடைய லக்னத்துக்கு 5ஆம் வீடு, அதே மாதிரி உங்களுடைய லக்னத்துக்கு 9ஆம் வீட்டு அதிபதிகள். அப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா 1ஆம் வீட்டு அதிபதினு செவ்வாய் வருவார், அதே மாதிரி 5ஆம் வீட்டின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சூரியன் வருவார், அதே மாதிரி 9ஆம் வீட்டின் அதிபதினு சொல்லக்கூடிய குரு வருவார். அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து உதாரணமாக நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். நீங்கள் என்ன லக்னமாக வேணாலும் இருக்கலாம். உங்களுடைய லக்னத்துக்கு 1, 5, 9ஆம் அதிபதி யார் யாருன்னு பார்த்துக்கணும். இது வந்து ஃபர்ஸ்ட் ரூல். அதே மாதிரி ரெண்டாவது என்ன விஷயம் அப்படின்னா, ரெண்டாவது ரூல், இது வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ரூல். ஒருத்தருக்கு திடீர்னு புகழை கொடுக்குது, திடீர்னு யோகத்தை கொடுக்குது அப்படின்னா அது வந்து ராகு இல்லாமல் கொடுக்காது. ராகு அப்படிங்கிறவர், அதான் சர்ப்ப கிரகங்கள்ல ராகு மெயின், ராகு கேதுக்கள். இதில் இன்னைக்கு நம்ம வந்து பார்க்கறது ராகு இது மட்டும் வச்சு பார்க்குறோம். அப்போ இந்த ராகு இந்த ஜாதகத்துக்கு செவ்வாயோடையோ சூரியனோடையோ குருவோடையோ சேர்க்கையில அல்லது இந்த 5 அதிபதியினுடைய சாரத்தில் இந்த ராகு நின்னாலுமே இந்த யோகம் நிச்சயமா வேலை செய்யறதை நம்ம வந்து நிச்சயமா கண்ணால் பார்க்கலாம். இவங்க எல்லாருமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு குறுகிய காலகட்டங்கள்லேயே பணக்காரராக இருக்காங்க, குறுகிய காலகட்டங்கள்லேயே மிகப்பெரிய செல்வந்தராக இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி யோகம்லாம் யாருக்கு அமையும் அப்படின்னா, இந்த மாதிரியான ஜாதக அமைப்பு இருக்கக்கூடிய நபர்களுக்கு மிகவும் ஈஸியாக அமைஞ்சிரும் அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட் இருக்குது. இந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருந்துமே ஒவ்வொருத்தருக்கு லக்னத்துலேயோ 5லேயோ 9லேயோ சனி இருக்குது அப்படின்னா, அந்த சனியை வந்து எப்படி நம்ம வந்து அந்த சனியினுடைய காரகத்துவத்தை, சனியினுடைய தன்மையை கம்மி பண்ணி இந்த ராகுவுடைய தன்மையை எச்சு பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகங்களில் அந்தந்த நட்சத்திரம் என்ன நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்காரோ அது ரீதியாக நம்ம வந்து பார்க்கலாம் அப்படிங்கிறது அதனுடைய விளக்கம். அப்போ பொதுவாக ராகு சம்மந்தப்பட்டாலே நம்மளுக்கு எல்லாமே பிரம்மாண்டமாக அமையும். நம்ம சின்னதாக தான் ஆசைப்படுவோம், ஆனால் நம்மளுக்கு பிரம்மாண்டமாக அமையும். நம்ம எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே திடீர் திடீர்னு அமையும். அப்போ இந்த மாதிரியான அமைப்புகள், நல்ல அமைப்புகள் எல்லாத்துக்குமே இந்த சர்ப்ப கிரகங்களில் இந்த ராகு வந்து இந்த 1, 5, 9 இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு மிகவும் யோகத்தை செய்வார் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஒரு வீடியோ பதிவு. அடுத்து கேது வச்சு நம்ம என்ன பதிவு அப்படிங்கிறத நம்ம வந்து அடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவில் உங்கள் ஜாதகத்துக்கு நீங்கள் மேட்ச் பண்ணி பாருங்கள், இது நிச்சயமாக ஒத்து வரும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் அல்லது ஏதாவது ஜாதக ரீதியான கேள்விகள் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் இருக்கும். நீங்கள் என்னோடய நம்பருக்கு தாராளமாக நீங்கள் மெசேஜ் மூலியமாகவோ அல்லது ஃபோன் கால்லையோ நீங்கள் வந்து என்னை தொடர்பு கொள்ளலாம். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.